அனைவருக்கும் வணக்கம். ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு ஒவ்வொரு ராசிக்கும் அதிர்ஷ்டம் தரும் யோகம் தரும் கிரகங்கள் இருக்கும் அல்லவா, அந்த பதிவை பற்றி பார்க்க இருக்கிறோம். 12 ராசிகளுக்கான லக்னங்களுக்கான யோகம் தரும் கிரகம். வாழ்வில் எப்போதும் தனதானிய சம்பத்துகளோடு மகிழ்ச்சிகளுடன் திகழ வேண்டும் என்பதே நம் ஆசையாக இருக்கும். அதற்கு முன்வினை பலன்கள் சாதகமாக அமைய வேண்டும். அதற்கேற்ப நாம் பிறக்கும் வேளையில் கிரக நிலைகள் அமையும். இது பற்றிய விளக்கத்தை தரும் ஜாதக பலன்களே இது. ஜோதிடம் என்ன சொல்கிறது தெரியுமா? ஒருவரின் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடமும் 5ஆம் வீட்டோனும் 5ஆம் வீட்டுக்கு காரகத்துவம் கொண்ட கிரகமும் நவகிரகங்களில் முதல் சுப கிரகமாக குருவும் வலுத்திருந்தால் யோக பாக்கியங்கள் அமையும். மேலும் திரிகோண ஸ்தானங்களாகிய 1, 5, 9 இடங்களும் கேந்திர ஸ்தானங்களாகிய 1, 4, 7, 10 இடங்களும் நல்ல நிலையில் இருந்தால் பொருள் சேர்க்கையும் யோக பலன்களும் கிடைக்கும். இனி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டம் தரும் கிரகங்கள் குறித்த விவரங்களை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். மேஷ லக்னம் ராசி லக்னாதிபதி செவ்வாய் 8ஆம் இடமும் செவ்வாய்க்கு சொந்த வீடு என்றாலும் லக்னாதிபதிக்கே அதிக பலம். இந்த ராசியினருக்கு 5ஆம் இடம் என்னும் திரிகோண ஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன். குரு பாக்கியஸ்தானம் என்னும் 9ஆம் இடத்துக்கு உயர் திரிகோணம் அதிபதி ஆவார். ஆக இவர்களுக்கு சூரியன், செவ்வாய், குரு ஆகியோர் யோக பாக்கியங்களை அள்ளி குடிக்கக்கூடியவர்கள். இவர்கள் மூவருமே ராஜகிரகங்கள் என்பதால் அரச யோகம் உண்டாகும். உயர் பதவி கிடைக்கும். பிறரை வேலை வாங்கும் தகுதி ஏற்படும். துணிச்சலான காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். சாதனையாளர்களாக முடியும். அதே நேரம் சில சில பாதிப்பான விஷயங்களும் உண்டு. இந்த ராசிக்காரர்களுக்கு புதன், சுக்கிரன், சனி ஆகியோரால் கெடுபலன்கள் உண்டாகும். இந்த கிரகங்களின் ஆட்சி காலங்களில் தசை, புத்தி, அந்தரம் எச்சரிக்கையாக இருப்பதுடன் குறிப்பிட்ட காலங்களில் கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது. ரிஷப லக்னம் ராசிக்காரர்களுக்கான பலன்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு சூரியன், புதன், சனி ஆகியோர் யோக பலன்களை தரக்கூடியவர்கள் ஆவார்கள். சனி பகவான் முழு முதல் யோகக்காரகன் ஆவார். 9ஆம் இடம் என்னும் உயர் திரிகோண ஸ்தானத்துக்கும் 10ஆம் இடம் என்னும் உயர் கேந்திர ஸ்தானத்திற்கும் அதிபதியான இவர் வலுத்திருந்தால் சகல யோகங்களையும் பெற முடியும். சனி ஸ்திரமான செல்வங்களை வழங்குவார். சனியும் புதனும் இணைந்திருப்பது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். சூரியன் 4ஆம் எனும் கேந்திரத்துக்கு மட்டுமே அதிபதி என்பதால் இவர் லக்னாதிபதிக்கு பகை கிரகம் என்றாலும் சொத்து சுகங்களை வழங்குவார். இந்த ராசிக்காரர்களுக்கு குரு, சுக்கிரன் ஆகியோரால் கெடுபலன்கள் ஏற்படும் என்பதால் குறிப்பிட்ட கிரகங்களின் ஆட்சி காலங்களில் பிரீத்தி பரிகாரங்களை செய்து கொள்வது அவசியமாகும். சுக்கிரன் லக்னாதிபதி என்றாலும் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி என்பதை மறக்கலாகாது. அடுத்த லக்னம் ராசி மிதுன லக்ன ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு புதன், சுக்கிரன் ஆகியோரால் யோக பலன்கள் கிடைக்கும். சூரியன், செவ்வாய், குரு ஆகியோரால் கெடு பலன்கள் உண்டாகும். குறிப்பிட்ட கிரகங்களின் ஆட்சி காலங்களில் கிரக சாந்தி பரிகாரங்களை செய்து கொள்வது நல்லது. அடுத்தது கடகலகணம் ராசி. இதில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் முழு முதற் யோகக்காரர் ஆவார். செவ்வாய் வலுத்திருந்தால் விசேஷமான சுப பலன்கள் நிச்சயம் உண்டாகும். அதேபோல் குரு, சந்திரன் ஆகிய கிரக மூர்த்தியவரும் யோக பலன்களை வழங்குவார்கள். சுப வீடுகளில் இந்த மூவரின் இணைவு பார்வை மூலம் நல்ல நலம் பெருகும். புதன், சுக்கிரன், சனி ஆகியோரால் கடகலகணத்துக்கு கெடுபலன்கள் உண்டாகும் என்பதால் குறிப்பிட்ட இந்த கிரகங்களின் தசை, புத்தி, அந்தர காலங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. குறிப்பிட்ட கிரகங்களுக்கு பிரீத்தி பரிகாரங்கள் செய்து கொள்வது அவசியமாகும். அடுத்த லக்ன ராசி சிம்மம். இவர்களுக்கு செவ்வாய் யோகக்காரகர், யோக பலன்களை அளிப்பவர். சூரியன், குரு ஆகியோரது தொடர்பு செவ்வாய்க்கு இருக்கும் பட்சத்தில் சுப பலன்கள் அதிகரிக்கும், ராஜயோகம் உண்டாகும். சிம்மம் சூரியனின் வீடு ஆவதால் சூரியன், செவ்வாய், குரு ஆகியோர் ராஜ கிரகங்கள் என்பதாலும் உயர் அதிகார பதவிகள் இவர்களுக்கு இயற்கையாகவே அமையும். பலரையும் வேலை வாங்கும் தகுதி இவர்களுக்கு உண்டு. இவர்களுக்கு புதன், சுக்கிரன், சனி ஆகியோர் துன்பத்தை சங்கடங்களையும் தரக்கூடும் என்பதால் அந்த குறிப்பிட்ட தசை, புத்தி, அந்தர காலங்களில் பூஜைகள், பிரீத்தி பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது. அடுத்தது கன்னியா லக்னம் கன்னிராசி அவர்களுக்கான பலன்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு புதன், சுக்கிரன் ஆகியோரது ஆட்சி காலங்களில் யோக பாக்கியங்களை அள்ளித்தரும். சந்திரன், செவ்வாய், குரு ஆகியோரது தசை புத்தி காலங்களில் எச்சரிக்கை தேவை. அந்த காலங்களில் கிரக பரிகாரங்கள் பிரீத்தி செய்து கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். இத்துடன் இந்த பதிவை முடித்து கொண்டு மேற்கொண்டு இருக்கும் 6 லக்ன ராசிகளுக்கு அடுத்த பதிவில் பலன்களை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.